கொன்னவன் இந்து, செத்தவன் இந்து. இந்து முன்னணி எங்க போச்சு? பிஜேபி காரங்க எங்க போனாங்க? அண்ணாமலை எங்க போனார்? நயினார் நாகேந்திரனுடைய ஊர்ல நடந்திருக்கிறது, அவருடைய மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்களில் எல்லாம் நீங்கள் இந்து மத உணர்வு வளர்த்துறீங்களா? செத்தவனும் இந்து தான், கொன்னவனும் இந்து தான். எங்கப்பா போச்சு உன்னுடைய இந்து தர்மம்? இந்து தர்மம் என்ன? ஒரு இந்து பெண்ணை இன்னொரு இந்து பையன் கல்யாணம் பண்றது தப்பா? சொல்லு. உன் இந்து மதத்துல சொல்லியிருக்கா? சொல்லு. உன்னுடைய பகவத்கீதையில சொல்லியிருக்கா? சொல்லியிருக்குங்கிறனால தான் கொலை பண்றாங்க. அப்ப உன் இந்து மதத்தினுடைய நிலை என்னன்னு கேட்க விரும்புறோம். அப்ப இன்னைக்கு நீங்க அஜித் குமார் கொலைக்கெல்லாம் எங்க போனா எல்லாம் வாய்க்கிலே கேட்டீங்களே பிஜேபி காரங்கெல்லாம். இப்ப எங்கப்பா போனீங்க நீங்க எல்லாம்? எங்க உங்களோட தலைவர்? எங்க வீரவசனம் பேசக்கூடிய அண்ணாமலை எங்க? சமூக நீதி பேசக்கூடிய அண்ணாமலை எங்க? நரேந்திரனா தேவேந்திரனா என்று வசனம் பேசின மோடி கட்சி எங்க போச்சு? வா வந்து நில்லு, இன்னைக்கு வந்து பேசு. ஏன் பயமா இருக்கா? மத்த ஜாதிக்கார ஓட்டு போட மாட்டேன் பயமா இருக்கா? அப்ப ஜாதி ஓட்டு தான் வேணும் உனக்கு. அப்ப இந்த மக்கள், இந்த இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னாடியும் இதற்கு எதிராக நாம் போராடலைனால் நம்மளை யார் வேணா கொலை செய்யப்படலாம். இன்றைக்கு அந்த இளைஞனுடைய வீடியோ எல்லாம் வெளியே வந்திருக்கிறது, கவினுடைய வீடியோ எல்லாம். வாழ்க்கை உற்சாகமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இளைஞன், ஒரு நம்பிக்கையோடு எதிர்கொள்ள.